Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்குறது print silk saree collection பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சுக்கு ரொம்ப அழகான பிங்க், கிரே, இது க்ரீமி ஒயிட், அதுக்கப்புறம் க்ரீன், டிஸ்டம்பர் க்ரீன், இந்த நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். ஒயிட் பார்க்கும் போதே செம்மையாக இருக்குது. ஒயிட்லேருந்து ஆரம்பிக்கிறேன், காட்டுங்கக்கா. ஒரு மாதிரி டஸ்டி ஒயிட்டில் சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரிண்ட் டிசைனோட பிரிண்ட் சில்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேங்க்கா. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் டிசைன் வருது.
மலையம்மா தள்ளிக்கணும்.
இந்த ரெட் அண்ட் க்ரீனில் கூட நீங்கள் ப்ளவுஸ் வியர் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏமா இருக்கா அது இந்த சேலையில் இன்னொன்று இருக்குல்ல, ஒன்று கலர், ஒரே ஒரு கலர்
ஓகேக்கா. ஆ பாருங்க.
தள்ளிக்கணும்.
ஸோ மாதிரி டஸ்கி ஒயிட்டில் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்ததை பார்க்கலாம். அடுத்து கிரே.
இது பனாரஸ் போச்சம்பள்ளி காட்டன்,
சாஃப்ட் சில்க்குக்கா.
ஸோ டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்ட் டிசைன் வரும். சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ ஒரு சின்ன சைடு ஒரு பார்டர் வருது, ஒரு மாதிரி ஜரி, சின்ன ஜரியில். இன்னொரு சைடு வந்து நல்லா பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனில் வருது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் பாருங்கள், அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் க்ரீன். அதில் ப்ளவுஸ் காட்டுங்க.
இப்படி ஒவ்வொருத்திட்டே பேசிக்கிட்டே போடு.
ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்ட் சில்க் வந்துடுது. ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேங்க்கா. ஸோ ரொம்ப அழகான printed silk saree collection பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே சாஃப்ட் சில்க் உங்களுக்கு. ஸோ வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக செமையாக இருக்கும். அந்த பிங்க்கையும் காட்டிடுங்க.
இருங்க, மேலே போயிட்டு வரோம். மடிங்க.
ஸோ லாஸ்ட்டாக வந்து இந்த பிங்க்கையும் பார்த்துடலாம்.
இல்ல, சும்மா பாக்குறேன் எல்லாம்.
ஸோ அழகான ஒரு பிங்க் சாரீ. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன் வந்துடுது. ஓகேங்க்கா. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடும் பிங்க்கு. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இங்கிட்டு போகிறவங்க யாருமே நின்று இந்த சாரீ எவ்வளோன்னு கேட்டு போகிறாங்க. அந்தளவு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ சூப்பரான வெரைட்டி இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஏற்கனவே வந்து இதே பேட்டர்னில் வந்து வேறு பார்டர் வர மாதிரியான ஒரு சாரீ, கான்ட்ராஸ்ட் பார்டர் வர மாதிரியான பேட்டர்ன் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோட கண்டினியூசேஷன் தான் இது. ஒரு சாஃப்ட் சில்க் உங்களுக்கு saree collection, printed silk saree. So இந்த மாதிரி தொடர்ந்து டெய்லி ஒரு பேட்டர்ன் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் செமையான கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.